ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இத்தனை நாட்களாக எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகின்றது. அதற்கான காலத்தையும் நேரத்தையும் நான் இப்பொழுது உருவாக்கிவிட்டேன். இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கப் போகின்றது. என்மேல் முழுமையான நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள் தங்கமே. இப்பொழுது கூட நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று தெரியாமல் மருகி நீ நின்ற பொழுது நான் இருக்கின்றேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் நான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு எனக்கு உன்மேல் பாசம் இருக்கின்றது. உன்னுடைய பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. உன்னுடைய மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய. அதனால்தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கையில் நீ எதற்காகவுமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நானே செய்கின்றேன். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய நிச்சயமாக விடமாட்டேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே, எல்லாவற்றிற்கும் நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எவ்வாறு நீ படும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் மட்டும் பார்க்காமல் இருப்பேன்? நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேனா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்னுடைய புனிதமான மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னாலே அவரது துன்பத்தை புரிந்து கொண்டு நீயாகவே உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி? உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தையை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது எந்த தவறும் இல்லை. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவரிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது. என்ன செய்தாலும் உன் சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள். உன் மனதை காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் பார்த்து கொண்டேயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவுமே உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது.
என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி, வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ நிச்சயமாக நன்றாக இருப்பாய். உன்னுடைய நல்ல குணத்திற்கு நீ சீரும் சிறப்புமாய் நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். என் பரிபூரண அருள் எப்பொழுதும் உனக்காக இருக்கின்றது. என்னை நம்பி இருக்கும் உன்னை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். இறுதி ஒரு நொடியிலாவது நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். என்னை முழுமையாக வணங்கும் நம்பும் உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.